நம்ம SV Crackers 2024க்கு என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கோம்னா, நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே பிராண்டடான குவாலிட்டி தான்.
ஓகே
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நியூ வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். ரெயின்போ ஸ்மோக் வந்து 3 கலர்ஸ் சேர்ந்து வரும்.
ஓகே ம்
இது வச்சு நம்ம போட்டோ ஷூட் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ரெட், கிரீன், எல்லோன்னு 3 கலர்ல சேர்ந்து வருது.
ஓகே.
இது வந்து
நல்லா அழகா வந்து ஒரு ட்ரை கலர் ரீல்ஸ் நீங்க
சைரன் பார்த்தோம்னா புஸ்வானமும் வரும், விசில் சவுண்டும் சேர்த்து வரும்.
ம்
டான்சிங் அம்பர்லா இங்க கையை வச்சுக்கிட்டு இங்க ஃபயர் பண்ணோம்னா அதுவாவே ஓப்பன் ஆகி சுத்தும், அப்படியே அம்பர்லா மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
நம்ம SV Crackers பார்த்தோம்னா 2 காம்போ ஃபேமிலி பேக் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
3000ல ஒன்று, 5000ல இருக்கு.
3000 பாக்ஸே ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமா,
என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு அப்படியே நம்ம பாத்துக்கலாம் இப்போ.
சின்சன் இது ட்ரை கலர்ல வரும் புஸ்வானம். 30 ஷாட் ஒன்று பெருசு, 30 டைம்ஸ் போகும். அடுத்து விசிலிங் வீல், சக்கரை சுத்தும் போதே விசில் சவுட்டு சேர்ந்து வரும்.
ஓகே, எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா 160. இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 160 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இருக்கு. எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் தான் உங்களுக்கு. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல உங்களுக்காக ஒரு செம தரமான பட்டாசு வீடியோ. குறிப்பா வந்து கேர்ள்ஸ் நாங்க வந்து ரொம்ப கியூட்டா வெடி வெடிக்கணும். அது வந்து எங்களோட ட்ரெஸ்ஸுக்கு, தீபாவளிக்கு போற ட்ரெஸ்ஸுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராம அருமையா வெடி வெடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. சோ உங்களுக்காகவே இந்த பாப்பாவை இறக்கி இருக்கோம் இந்த வீடியோக்காக. SV Crackers, நம்ம Sivakasi யில இருக்கக்கூடிய SV Crackers இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. SV Crackers வரணும் அப்படின்னா நீங்க Sivakasi வந்துருங்க. Sivakasi டு சாத்தூர் மெயின் ரோட்ல ரத்னபுரி நகர்ல தான் SV Crackers இருக்கு. இவங்க கிட்ட நீங்க ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். svcrackers.com இந்த வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். ஹாய் பாப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கக்கா.
ஓகே, நம்ம SV Crackers special என்னென்ன ஐட்டம்ஸ்?
இப்போ நம்ம SV Crackers 2024க்கு என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கோம்னா, நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே பிராண்டடான குவாலிட்டி தான்.
ஓகே
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நியூ வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே ம் ஓகே, புதுசு எல்லாமே புதுசு தினுசா இருக்குன்றீங்க.
ஃபவுண்டைன் ஐட்டத்துல, ஃபேன்சி ஐட்டத்துல எல்லாத்துலயுமே நம்ம நியூ வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். ஆமா ஆமா,
ஓகே, நம்ம கிட்ட ரெகுலர் பட்டாசு ஸ்டார்டிங் விலை எவ்வளவுல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம கிட்ட பார்த்தோம்னா 6 ரூபால இருந்து 60 ரூபா வரைக்கும் எல்லா வெரைட்டியிலுமே நம்ம வெடி வச்சிருக்கோம்.
ஓ ஓகே, சூப்பர்.
என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
ஓகே ம்
அதுவும் குறிப்பா கேர்ள்ஸ் வெடிக்கிற மாதிரி ரொம்ப வெடிலாம் இருக்கு. போட்டோ ஷூட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட வெடி இருக்கு.
ஓ ஆ
என்னென்ன இருக்குன்னு பாத்துலாம் வாங்க.
ஓகே, பாத்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன காமிக்க போறீங்க?
ஃபர்ஸ்ட் நம்ம கம்பில இருந்து பார்ப்போம். கரெக்ட்ல பார்த்தோம்னா 10 cmல ஆரம்பிச்சு 50 cm வரைக்கும் எல்லா வெடியுமே நம்மகிட்ட இருக்கு.
ஓகே ஓகே, 10 சென்டிமீட்டர்.
ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா 10 cmல 12 10 சென்டிமீட்டர் இது வந்து ஒரு பாக்ஸ் 12 ரூபாய்க்கு தரும்.
ம் ஓகே, வெறும் 12 ரூபா. 10 பீஸ் இருக்குமா உள்ள?
வெறும் 12 ரூபா. உள்ளக்க 10 பீஸ் இருக்கும்.
Okay, super.
Next பார்த்தோம்னா 15 cm.
ம் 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 ஓகே,
15 cm பார்த்தோம்னா உள்ளக்க 10 பாக்ஸ் தான் இருக்கும். அதே மாதிரி இது ரேட் பார்த்தோம்னா ஒரு பாக்ஸ் 30 ரூபாய்க்கு தரும்.
30 ரூபா. சரி, அடுத்து
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா அதுக்கடுத்த சைஸ் 30 cm.
30 centimetre.
ஆமா, இது வந்து இதுவும் 30 சென்டிமீட்டர் 30 ருபீஸ்க்கு தந்துட்டு இருக்கோம் நாங்க.
ம் 30 ரூபா தான்.
ஆமா, நம்மகிட்ட புஸ்வானத்துல பாத்தீங்கன்னா பிக்ல இருந்து கலர் கோட்டி வரைக்கும் எல்லா ஐட்டமே இருக்கு.
ஓகே, சூப்பர்.
பிக்கு பார்த்தோம்னா 49 ரூபாய்க்கு தரோம். ஸ்பெஷல் பார்த்தோம்னா 64 ரூபாய்க்கு, அசோகா பார்த்தோம்னா 90 ரூபாய்க்கு, கலர் கோட்டி பார்த்தோம்னா 140 ரூபாய்க்கு எல்லா சைஸ்லயுமே இருக்கு. இதே மாதிரி சக்கரத்துலயும் நம்மகிட்ட பிக்ல இருந்து அசோகா வரைக்கும் எல்லா வெரைட்டிலுமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே, ம் டீலக்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஓகே, பாக்ஸுக்கு எத்தனை எத்தனை பீசஸ் வந்துடும்? 5 10 பீஸ் எல்லாமே 10 பீஸ்.
ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் வரும், 5 பீஸ் தான் வராது நம்மளுக்கு.
ஓகே, சூப்பர். எல்லாமே 10 பீஸ்.
ஆ பார்த்தோம்னா பேபி ராக்கெட்ல இருந்து விசிலிங் ராக்கெட் வரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொண்டு வந்திருக்கோம் பாம்பு.
ம் ஓகே.
பேபி ராக்கெட் வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் போகும்.
ம் ம்
உள்ளக்கு 10 பீசஸ் இருக்கும். ராக்கெட் பாம் பார்த்தோம்னா மேல போய் பாம் மாதிரி வெடிக்கும்.
சூப்பர்.
அடுத்து கலர் ராக்கெட் மேல போய் கலர் கலரா வரும்.
ஓகே.
அடுத்து ஸ்பெஷல் என்னன்னா விசிலிங் ராக்கெட்.
ம்
இது போறப்பே விசில் விட்டுட்டே போகும் மேல வரைக்கும்.
ஃபுல்லா சவுண்டோட போயிடும், போய் அங்கே டமால்னு வெடிக்கும்.
ஆமா ஆமா.
ஓகே, வேற லெவல். அடுத்து
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா 90 வாட்ஸ்.
ம் ம் ஆமா.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க 100 வாலா 200 வாலா பேர்ன் பண்ணிட்டாங்கன்னு.
ம்
அதனால அதுக்கு இன்ஸ்டீடா 90 வாட்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே, அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கும்.
ஆமா, அதே குவாலிட்டியோட அதே இதோட வந்திருக்கு 90 வாட்ஸ்.
ம் ம் ஓகே.
இது ரேட்டும் நம்ம கம்மியா தான் தந்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
இது ஒயிட் ஹவுஸ். இது ஸ்கை ஷாட் தான், மேல போய் வெடிக்கிறது தான்.
ம் okay.
இது Full and full white கலர்ல வரும்.
ஓகே, ஃபுல்லாக ஒயிட் ஸ்பார்க்கிள்ஸ். ம் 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 500 2000 எல்லாத்தாலும் வந்துருங்க.
ஆமா, ஒயிட் கலர் தான். அடுத்து மேஜிக் மணி. இது பார்த்தோம்னா பணவெடி. நீங்க நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பணம் பணமா வரும்ல, இது பிளாக் மணி சொல்ல போனா.
ஓகே, பேப்பர் மணிங்க. அடுத்து
நெக்ஸ்ட் வந்து ஹெலிகாப்டர்.
ம்
ஹெலிகாப்டர் வந்து மேல போய் பறக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலயே ட்ரோன் ஹெலிகாப்டர் ரெண்டு வெரைட்டி நம்மகிட்ட இருக்கு.
ஓகே. ஓ சூப்பர். ம் ஓகே, எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா 160.
எல்லாமே 5 5 பீஸ்ல இருக்கும்.
இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 160 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இருக்கு. எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு பீஸ் ரேட்டு ரொம்பவே சான்ஸ்லெஸ் ப்ரைஸாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்க இவங்களோட வெப்சைட்ல போயிட்டு பாத்துக்கோங்க. svcrackers.com வெப்சைட்ல போயிட்டு பாத்துக்கோங்க. நான் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன். இன்னும் வேற என்ன ஃபேன்சில வச்சிருக்கீங்க?
வேற பார்த்தோம்னா நம்மகிட்ட ரெயின்போ ஸ்மோக். ரெயின்போ ஸ்மோக் வந்து என்னன்னு பார்த்தோம்னா கேர்ள்ஸ்க்கான நீங்க கேட்டீங்கல்ல, கேர்ள்ஸ்க்கு என்ன வெரைட்டிலாம் இருக்குன்னு.
ம் ஆமா. ம் ஓகே.
இது போட்டோ ஷூட் வச்சு இதை வச்சு நல்லா எடுக்கலாம்.
ம் ரெயின்போனா 7 கலர்ஸுமே வந்துருங்களா அதுல?
இது ரெயின்போ கலர்ஸ்னா 7 கலர் வராது, ஒரு 3 கலர் தான் வரும்.
3 கலர். ஓகே.
பேர் வந்து ரெயின்போ கலர், ரெட்டு கிரீனு எல்லோன்னு 3 கலர்ல வரும்.
ம் ஓகே. ம் ஓகே. ம்
இது டைமிங் வந்து ஒரு 2.5 நிமிஷம் இருக்கும்.
2.5 நிமிஷமா?
ஆமா, நீங்க ஒரு ரீல்ஸே போட்டுடலாம் அதை வச்சு.
அடேங்கப்பா, 2.5 நிமிஷம் ஸ்மோக்கு. ஓகே, ரீல்ஸ் நீங்க நாளா பிரிச்சு போட்டுக்கலாம் போங்க. ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரெயின்போ ஸ்மோக். ரெயின்போ ஸ்மோக் வந்து 3 கலர்ஸ் சேர்ந்து வரும்.
ஓகே. ம்
இதை வச்சு நம்ம போட்டோ ஷூட் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரெட்டு கிரீனு எல்லோன்னு 3 கலர்ல சேர்ந்து வருது.
ஓகே, நல்லா அழகா வந்து ஒரு ட்ரை கலர் ரீல்ஸ் நீங்க போட்டுடலாம்.
இது வந்து
இதுங்க ஓல்டு school.
இது ஓல்ட் is Gold. இது ஓலவெடின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம் ஓகே, பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துடுது.
இது உள்ளக்க 25 பீசஸ் இருக்கும். ஆமா.
ஓகே.
பார்த்தோம்னா golden peacock. Golden peacock peacock feather இருக்கும்ல, அதே மாதிரிதான் இருக்கும்.
ஆமா.
ஃபவுண்டைன் ஐட்டம் தான் இது.
Okay.
Full and full golden கலர்ல வரும்.
ஓகே, ஃபுல்லா இப்படி தோகை விரிச்ச மாதிரி கோல்டு கலர்ல வரும்.
கோல்டன் கலர்ல வரும்.
Okay, super.
இது பார்த்தோம்னா டிம்மி டாமி. இது கீழே புஸ்வானா வெடிச்சு மேல போய் ஸ்கை ஷாட் மாதிரி வெடிக்கும். 2 in 1 இது வந்து.
O, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பார்க்கிள்ஸ் வருங்க, அதுக்கடுத்து அப்படியே மேலே போயிட்டு உங்களுக்கு ராக்கெட் மாதிரி வெடிக்கும். சூப்பரா இருக்கும், கேட்கறதுக்கே நல்லா இருக்கும். வெடிச்சு பார்த்தீங்கன்னா நைட் டைம்லலாம் செம்மையா இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சைரன்.
ம்
சைரன் பார்த்தோம்னா புஸ்வானமும் வரும், விசில் சவுண்டும் சேர்த்து வரும்.
ம் ஆகா. ம் சூப்பர் சூப்பர்.
இதுவும் 2 in 1 தான். 3 பீஸ் இருக்கு.
ம்
இதுல நம்மகிட்ட பெரிய சைஸும் இருக்கு, சின்ன சைஸும் இருக்கு.
ஓகே.
சின்ன சைஸ்ல 5 பீசஸ் வரும், பெரிய சைஸ்ல 3 பீசஸ் வரும்.
ம் வேற லெவல் போங்க. ம்
அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா வாட்டர் குயின். இந்த வாட்டர் குயின் வந்து சாதாரண வெடி மாதிரிலாம் இல்ல, சேஃபா வெடிக்கணும். இது வந்து முக்கியமா புஸ்வானம் வரும்போது கையை வச்சா நம்ம ஒண்ணுமே ஆகாது.
ஓகே. ம் ஆமா.
அது வந்து இது.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா 4x4. இது வந்து கீழே சக்கரை மாதிரி தான் இருக்கும். வச்சோடனே புஸ்வான மாதிரி மேலே எழுந்துச்சு வரும், சர்க்கிள் ஷேப்ல வரும்.
ம் ஓ Okay, super. 4x4 நாளுக்கு நாள் வீடு எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பார்க்கிள்ஸ் இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃபயர் எக். இந்த ஃபயர் எக் எப்படின்னா இங்க இந்த திரியில ஃபயர் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு விசில் சவுண்ட் வரும்.
திரியில ஃபயர் பண்ணணும். ம் ம் ஆ
இந்த கோழி கூவுற மாதிரி இருக்கும்ல, அந்த சவுண்ட் வந்த பிறகு அந்த பலூனை வச்சிருப்பாங்க பின்னாடி, அந்த பலூன் ஊதி பெருசாகும்.
ஓகே. அது முட்டை மாதிரி, கோழி முட்டை போடுற மாதிரி இருக்கும்.
ஆமா, கோழி முட்டை மாதிரி வரும்.
ஓ சூப்பர். இது வந்து பாக்ஸுக்கு எத்தனை? 2 பீஸ் வருதுங்களா?
2 பீசஸ் வருது இந்த ஒரு பாக்ஸுக்கு.
ஓகே.
பார்த்தோம்னா டான்சிங் அம்பர்லா.
ம்
இது வந்து இது புது வெரைட்டி. இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா இந்த டான்சிங் அம்பர்லா இங்க கையை வச்சுக்கிட்டு இங்க ஃபயர் பண்ணோம்னா அதுவாவே ஓப்பன் ஆகி சுத்தும், அப்படியே அம்பர்லா மாதிரி இருக்கும், கொடை மாதிரி சுத்தும்.
ஓகே ஓகே. கொடை மாதிரி அழகா சுத்தம்ன்றீங்க. ஓ சூப்பர். ம் ஓகே
ஸ்பார்க்கர்ஸ்லேயே டிஃப்ரெண்டா வரும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா லாலிபப். இது சாப்பிட்றது இல்ல, வெடிக்கிறது தான்.
ஓகே. ம் சூப்பர்.
இது மத்தாப்பு மாதிரி தான் வரும்.
ம்
உள்ள ஒரு 5 பீசஸ் இருக்கும், 5 கலர்ஸ்ல இருக்கும்.
ஓகே சூப்பர்ப்பா.
அடுத்து நவரங் பென்சில் பார்த்தோம்னா ட்ரை கலர் பென்சில். இது 3 கலர் சேர்த்து வரும் உள்ளக்க பென்சில் வந்து. இது ஜஸ்ட் 100 ரூபா தான். 3 கலர் சேர்த்து வரும் உங்களுக்கு பென்சில்ல 100 ரூபா. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா டாய் கலர்ஸ். ஃபவுண்டைன் வேற தான், புஸ்வான மாதிரி தான் வரும், மல்டி கலர்ஸ்ல ஃபங்க்ஷன் ஆகும்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பீகாக் ஃபெதர். இது பீகாக் ஃபெதர் வந்து 5 டைரக்ஷன்ல வரும். நீங்க சென்டர்ல ஃபயர் பண்ணிட்டீங்கன்னா ஃபெதர் மாதிரி விரிஞ்சு அப்படியே பின்னாடி பீகாக் மாதிரியே இருக்கும்.
ஓ சூப்பர். அப்படியே மயில் தோகை விரிச்ச மாதிரி அழகா இருக்கும்.
நீங்க போட்டோ எடுக்கும்போது, ஆமா, நீங்க சென்டர்ல இருந்து போட்டோ கூட போட்டோ எடுத்துக்கலாம்.
ஓகே. அப்போ டக்குன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நின்று நம்ம போட்டோ எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ட்ரை கலர். ட்ரை கலர்லயே நம்மகிட்ட 2 வெரைட்டி இருக்கு.
ம்
இது எல்லாமே 5 கலர்ஸ்ல வரும்.
ஓகே
இதுவும் 5 கலர்ஸ்ல வரும். 2 பிராண்ட்ல இருக்கு நம்ம கிட்ட ட்ரை கலர்.
ஓகே. எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கும் பக்காவா.
ஆமா.
ஓகே
அடுத்து பார்த்தோம்னா ஸ்பிளாஷ். ஸ்பிளாஷ்ங்க வந்து டைமிங் ரொம்ப இருக்கும். சொல்ல போனா இந்த வெடியில கோல்டு ஒயிட் சேர்ந்து வரும். நம்ம SV Crackers பார்த்தோம்னா 2 காம்போ ஃபேமிலி பேக் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
3000ல ஒன்று, 5000ல இருக்கு.
3000 பாக்ஸே ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமா,
என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு அப்படியே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இது 3000 பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன ஐட்டம்?
இது பேப்பர் பாம். இது பாம் ஃபங்க்ஷன் வரும்.
ஓகே.
அடுத்தது 3 இன்ச்ல பாண்டியன் பிராண்ட்ல இருந்து ஷார்ட். அடுத்து லூமினஸ். இது ஃபவுண்டைன் ஐட்டம், 5 பீசஸ் இருக்கு உள்ளக்க. இதுவும் ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம் தான், 5 பீசஸ் இருக்கு. அடுத்தது ஹெலிகாப்டர் மேல போய் பறக்கிறது. இது 7 ஷார்ட் 7 டைம்ஸ் போகும். இது பீகாக் ஃபெதர். இது 5 டைரக்ஷன்ல வரும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். இது புஸ்வானம் தான், மீடியமான சைஸ்ல. அடுத்து 2 இன்ச்ல ஃபேன்சி அவுட்டு 3 பீஸ் சேர்ந்து இருக்கு. நெக்ஸ்ட் வந்து 12 ஷாட் வந்து இது 12 டைம்ஸ் மேல போய் வெடிக்கும். டிஸ்கோ ஷவர். இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம் தான், 5 பீசஸ் இருக்கு உள்ளக்க. அடுத்து கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல். இது மீடியமான சைஸ், உள்ளக்க 10 பீஸ் இருக்கும். அடுத்து பிஜிலியில ஒரு பாக்கெட்டு. சன்ட்ராப்ஸ். இது வந்து ஃபவுண்டைன் ஐட்டம், இதுவும் ரெட் கலர்ல ஃபங்க்ஷன் ஆகும். சின்சன். இது ட்ரை கலர்ல வரும் புஸ்வானம். அடுத்து லக்ஷ்மி வந்து 10 பாக்கெட் 4 இன்ச்சில். அடுத்து 30 ஷாட் ஒன்று பெருசு, 30 டைம்ஸ் போகும். அடுத்து விசிலிங் வீல், சக்கரை சுத்தும் போதே விசில் சவுட்டு சேர்ந்து வரும், 5 பீசஸ் இருக்கும் உள்ளக்கா. அடுத்து கிங் ஆஃப் கிங் பாம் வந்து 10 பீசஸ் இருக்கும் உள்ளக்கா, சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும். அடுத்து ராக்கெட் பாம், பேபி ராக்கெட்டு மேல ஒரு ஷார்ட்டான டிஸ்டன்ஸ்க்கு போகும். விசில், இது சைரன் விசில் போடு. இது வந்து புஸ்வானம் வரும்போதே விசில் சவுண்டோட வரும். Green city fountain item full and full green கலர்ல வரும்.
அடுத்து பட்டர்ஃப்ளை வந்து கீழே வச்ச பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்கும். உள்ள கப் 10 பீசஸ் இருக்கு. டாய் வந்து பார்த்தோம்னா ஃபவுண்டைன் ஐட்டம் தான், டைமிங் ரொம்ப நேரம் இருக்கும். அசோகா வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸ், 10 பீசஸ் இருக்கு. 90 வாட்ஸ் வந்து 100 வாலா மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். இது ஒரு பாக்ஸ். அடுத்து போட்டோ ஃபிளாஷ் வந்து போட்டோ ஃபிளாஷ் வர மாதிரி தான் இருக்கும். இது ஒரு 5 பீசஸ். 4 இன்ச் சாட்டையில வந்து ஒரு பாக்ஸ். 10 cm சாதா கம்பி 5 பாக்ஸ். 30 cm சாதா கம்பி ஒரு பாக்ஸ். அல்ட்ரா பென்சில் வந்து 3 பீஸ் சேர்ந்து ஒரு பாக்ஸ்ல வரும். cm வந்து 2 பாக்ஸ் தரும் சாதால. அடுத்து 15 cm colour வந்து 2 பாக்ஸ். அடுத்து பாம்பு மாத்திரை இது ஒரு பாக்ஸ். அடுத்து இது ஸ்கை மேல போய் வெடிக்கிறது, இது 1.5 இன்ச்ல வருது. அடுத்து மணி பேங்க் வந்து இது மணி நோட்ஸா வரும்.
இப்படி ஒரு ஃபேமிலி பேக்கை எந்த வீடியோலையும் பார்த்திருக்க மாட்டீங்க. அடுத்ததா இப்ப நம்ம 5000 ரூபாய் பேக் ஓபன் பண்றோம். SV Crackers ஃபேமிலியா சேர்ந்து உங்களுக்காக ஒரு சூப்பர் 5000 ரூபாய் காம்போ ஃபேமிலி பேக் கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்னு இப்ப பாப்பா சொல்லுவாங்க, சொல்லுங்கப்பா.
இதுல வந்து என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தோம்னா 1.5 சோட்டா, இது ஃபேன்சி அவுட்டு. அடுத்து 30 cm green கம்பி ஒன்று, Sivakasi பென்சில், இது ஒன்று ஸ்பெஷலான பென்சில். அடுத்து 5000 ரூபாய் மாதிரியே இது ஃபங்க்ஷன் ஆகும், இது ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த கன்னு ஒன்று, கலர் கோட்டி புஸ்வானத்திலே பெரிய சைஸ் ஒன்று, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல், அதுக்கு அடுத்து சின்ன சைஸ். 90 வாட்ஸ் 100 வலா மாதிரி இருக்கும், இது ஒன்று. இது மணி பேங்க், இது மணி நோட்ஸா வரும். இது பீகாக் ஃபெதர், ஃபெதர் விரிஞ்சு ஆடுற மாதிரியே இருக்கும், இது ஒன்று. Next rocket, colour rocket, colour colour கலரா போகும். 4-5 சாட்டை, இது ஒன்று. பட்டர்ஃப்ளை கீழே வச்சோம்னா பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்கும். நெக்ஸ்ட் ஹெலிகாப்டர், இது மேலே பறக்கும். நெக்ஸ்ட் பேப்பர் பாம், இது பாம் மாதிரி வரும், பேப்பர் வந்து ரொம்ப சதுரம். அடுத்து 30 cm சாதால ஒன்று, ரெட்டுல ஒன்று, கலர்ல ஒன்று. அடுத்து கிரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல்ல ஒன்று. அடுத்து ஃப்ளவர் வீல் இது ஒன்று, இது புதுசா வந்திருக்கிற ஐட்டம். அடுத்து ரோல் கேப் ஒன்று, கிரீன் கலர்ஸ், இது 5 பீசஸ் இருக்கும், ஃபுல்லா கிரீன் கலர்ல வரும். அடுத்து 15 ஷார்ட் ஒன்று, கும்ஃபு ஒன்று, இது 100 வாலா மாதிரி தான் இருக்கும். அடுத்து பிரின்ஸ், இது மேட்சஸ் ஒரு பாக்ஸ். சைரன், இது புஸ்வான போகும்போதே விசில் சவுண்டோட போகும். அடுத்து ஒயிட் ஹவுஸ், இது மேலே போய் வெடிக்கிறதா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலர்ல வரும். இது 7 ஷார்ட், இது மேலே போய் 7 டைம்ஸ் வரைக்கும். 4x4 wheel, கீழே வச்ச புஸ்வான மாதிரி வரும். பி, இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம் தான், ஃபங்க்ஷன் ரொம்ப நேரம் இருக்கும். டின் பீர், இது ஒன்று ஃபவுண்டைன் ஐட்டம் தான். டிராக்டர் பாம், இது உள்ளக்க 10 பீசஸ் இருக்கும் பாம். அடுத்து போட்டோ ஃபிளாஷ், இது வந்து ஃபிளாஷ் வர மாதிரி தான் இருக்கும், இது ஒன்று. அடுத்து ஸ்டார் பார்ட்ஸ், இது ஒன்று. அடுத்து 3.5 இன்ச்ல பாண்டியன் பிராண்ட்ல இருந்து ஸ்கை ஷர்ட் தான் மேலே போய் வெடிக்கிறது, ரெட் கலர்ல வரும். டிஸ்கோ ஷவர் ஃபவுண்டைன் ஐட்டம், இது ஒன்று.
2 இன்ச்ல 3 பீஸ் சேர்த்து ஒரு காம்போ மாதிரி இதை தந்திருக்காங்க. இது ஒண்ணு. அடுத்து ரெயின்போ ஸ்மோக், இது ஒண்ணு ஸ்மோக்கா வரும். இதுல பிஜிலே பார்த்தோம்னா ரெட் பிஜிலி, ஸ்ட்ரிப்டு பிஜிலின்னு 2 பேக்கெட் இருக்கு. பீகாக் வந்து 3 டைரக்ஷன் பீகாக், இது ஒண்ணு. லக்ஷ்மி 4 இன்ச்ல 10 பேக்கெட், இது ஒண்ணு. சன்ராப்ஸ் வந்து ஃபுல்லாமே சன் கலர்ல வரும், இது ஒண்ணு. அடுத்து ட்ரை கலர் பார்த்தோம்னா இது 5 பீசஸ் சேர்ந்து வரும், ட்ரை கலர்ல ஃபங்க்ஷன் ஆகும். அடுத்து 30 ஷார்ட், இது ஒண்ணு, 30 டைம்ஸ் மேல போய் வெடிக்கும். அடுத்து கிட்கேட், இது ஒண்ணு, 10 பீசஸ் இருக்கும். அடுத்து கிரீன் சிட்டி, இது ஃபுல்லாமே கிரீன் கலர்ல வரும். ஸ்னேக் சர்பன்ட் பாம் மாத்திரை. ஸ்பிளாஷ், இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம், டைமிங் ரொம்ப நேரம் இருக்கும். குருவி 5 பேக்கெட் சேர்த்து தரோம். ஃப்ரூட்டி, இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம்.
வெறும் 5000 ரூபாய் நீங்க இங்க SV கிராக்கர்ஸ்ல செலவு பண்ணீங்கன்னா இவ்வளோ பெரிய பாக்ஸ் உங்க வீட்டுக்கு வரும். நீங்க ஒரு ஃபேமிலியில ஒரு 4-5 ஃபேமிலி கூட இந்த 5000 ரூபாயை ஸ்பிளிட் பண்ணி 1000 ஆயிரமா போட்டா கூட இவ்வளோ வெடியும் நீங்க வந்து தீபாவளி அண்ட் தீபாவளிக்கு மறுநாள் 2 நாளுமே போட்டுக்கலாம். கார்த்திகைக்கு எடுத்து வைக்கிறதுனாலும் கொஞ்சமா நீங்க எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபேமிலி காம்போ செம்ம பேக்கா SV கிராக்கர்ஸ்ல ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பரான ஐட்டம்ஸ்லாம் காமிச்சிங்க. இன்னும் வேற ஏதாவது ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் எதுவும் விட்டு போச்சா?
நம்மகிட்ட காமிச்சதை வந்து இப்போ கொஞ்சோண்டு தான் காமிச்சிருக்கோம். இதை போக நம்மகிட்ட ரொம்ப ஐட்டம் இருக்கு.
ஓகே ஓகே
நீங்க இதை போக ரொம்ப ஐட்டம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம svcrackers.com வெப்சைட்ல போய் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி கூட பாத்துக்கலாம்.
ம் ஓகே ஓகே ம்
இல்ல எங்க நம்பருக்கு Contact பண்ணீங்கன்னா என்னெல்லாம் நியூ வெரைட்டி வந்திருக்கோ அதை நாங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்,
ஓகே, வாட்ஸ்அப்ல வந்து ஹாய் மெசேஜ் சென்ட் பண்ணாலும் நீங்க பிரைஸ் லிஸ்ட் டீடைல்ஸ் எல்லாமே அனுப்பிடுவீங்க.
எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம்.
ஓகே, Site வந்துட்டு இந்த வெடி பத்தின டீடைல்ஸ், அது எப்படி வெடிக்கும் அந்த மாதிரி இமேஜஸ்லாம் ஆட் பண்ணிருக்கீங்களா?
எல்லா வெடியோட இமேஜஸ் ஆட் பண்ணிருக்கோம்.
ஓகே, டெஸ்டிங் வீடியோ அனுப்பி விட்டுருவீங்க.
ஃபங்க்ஷன் கேட்டீங்கன்னா நாங்கள் டெஸ்டிங் வீடியோ அனுப்பி விட்டுருவோம்.
ஸோ டெஸ்டிங் வீடியோ பார்த்துட்டே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க
ஓகே, டெலிவரி எப்படி இன்னைக்கு காசு கட்டுறாங்க அப்படின்னா எத்தனை நாள்ல டெலிவரி கொடுத்துருவீங்க?
ஒரு 2 நாள்ல டெலிவரி ஆயிரும்.
ஓகே, தீபாவளிக்கு எத்தனை நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும் ஆன்லைன் பர்ச்சேஸ்?
4 days.
4 days. Okay, 4 நாளைக்கு முன்னாடி வரைக்குமே நீங்க அனுப்பிடுவீங்க.
ம்
அதுக்கப்புறம்னா நம்ம நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
ம்
ஓகே, என்ன நம்ம மக்கள் வந்து காசு கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற பொருள் வந்து பக்கா பேக்கிங்கோட குவாலிட்டி அப்படியே போய் ரீச் ஆயிருங்களா?
ஆஃபர் மட்டும் சொல்லிடலாம் மேடம்.
ஓகே, ஆஃபர் சொல்லிருங்க. என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்கன்னா?
ஆஃபர்னா இந்த அடுத்த மாதம் 25 வரைக்கும் ஆன்லைன் ப்ரைஸஸ் வரும்.
ஓகே ம் ஓகே
அடுத்து கொஞ்சம் எக்ஸ்டன் ஃபேக்ட்ரியில் ரேட்டு கூட்டினாலும் நம்ம கூட்டிடுவோம்.
ம் ஓகே, அப்ப நம்ம மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்றவங்க செப்டம்பர் 25ஆம் தேதிக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் பிரைசிங், இப்போ வீடியோல சொன்ன பிரைசிங் அண்ட் உங்க வெப்சைட்ல இருக்க பிரைசிங் வரும். அதுக்கப்புறமா டிமாண்ட் ஆயிரும். அப்படி டிமாண்ட் ஆகும்போது உங்களுக்கு சப்ளை வந்துட்டு முன்ன பின்ன இருக்கும்போது ரேட் கண்டிப்பா மாறுபடும். அப்போ வந்து நீங்க இதே ரேட்டுக்கு தான் கொடுக்கணுன்ற சொல்ல முடியாது. ஸோ மேக்ஸிமம் வெடி வாங்குறவங்க வாங்கி பத்திரமா வந்து 2 கவர் போட்டு இல்ல இந்த பாக்ஸோடய அப்படியே நீங்க பாட்டுக்கு வீட்டுல வச்சிருங்க, தீபாவளிக்கு வெடிச்சுக்கலாம். ஓகே, அவ்வளவுதானே?
அவ்வளோதான் மேடம்.
ஓகே ஓகே மக்களே, நம்ம வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸோட செம்ம வீடியோ பார்த்தாச்சு. அண்ட் கேர்ள்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து பாப்பா காமிச்சாங்க. ஒரு சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு உங்களுடைய எக்ஸ்பிளனேஷன்.
thank you.
நன்றி. ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க வந்து இந்த ஃபேமிலி பேக்கா பர்ச்சேஸ் பண்ணாம மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான ஒரு பேக் ஆஃபர், ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. svcrackers.com online வெப்சைட்ல போயிட்டு பாருங்க. இல்ல எனக்கு வெப்சைட் பார்க்க தெரியாதுன்னா வீடியோ ஸ்க்ரீன்லேயே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கால் பண்ணுங்க. A to Z உங்களுக்கு எல்லாமே அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க பிரைசிங் பார்த்துட்டு டெஸ்டிங் வீடியோ பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பை.